வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன்.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த நிர்வாகிகளான கிழக்கு மாவட்ட செயலாளர் ராசசேகரன் அவர்களும், தில்லைச்சீமை ரகுமான் அவர்களும், RS மங்கல ஒன்றிய செயலாளர் திரு முனியசாமி அவர்களும், திருவாடனை ஒன்றிய செயலாளர் பார்த்திபன் அவர்களும் இன்று ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பியை நேரில் சந்தித்து திருவாடனை போலீஸ் தனிப்பிரிவு அதிகாரிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக செயல்படுவதை தடுத்து நிறுத்தக் கோரி மனு ஒன்றை அளித்துள்ளனர். அம்மனுவில் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை சப் டிவிஷனை சார்ந்த காவல் சரகத்திற்கு உட்பட்ட எஸ்பியின் தனிப்பிரிவு அதிகாரிகள் முக்கால்வாசி பேர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருப்பதால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் மீது ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் என்றும், மேலும் இந்த அதிகாரிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் ரீதியாக சுவரொட்டி ஒட்டவும் பிளக்ஸ் போர்டு வைக்கவும் பாரபட்சம் காட்டி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றும், மேலும் முக்குலத்தை சார்ந்தவர்கள் சுவரொட்டி ஒட்டினாலும் பிளக்ஸ் போர்டு வைத்தாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை எனவும், ஆகவே தாங்கள் நடுநிலையான சமூகத்தைச் சேர்ந்த அதிகாரிகளை நியமித்து பாரபட்சம் இல்லாத செயல்பாட்டினை கொண்டு வருமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்றும், தொண்டி காவல் நிலையத்தில் 4/2/2017 அன்று அரசியல் ரீதியாக அனுமதி வாங்கி ஒட்டப்பட்ட சுவரொட்டிக்கு 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து பத்திரிகை செய்தி வெளியிட்டார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மதுரை மாவட்டம் சின்னடைப்பு என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் சிலையை உடைக்க வந்த ஜாதி வெறியர்களை தடுத்து நிறுத்திய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த 3 நபர்கள் மீது ஆயுதங்களுடன் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தற்சமயம் 3 நபர்களும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தை கண்டித்து மூவேந்தர் புலிப்படையினர் மற்றும் புதிய தமிழக கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் மதுரை மாவட்ட காவல்துறையினர் இச்செயலில் ஈடுபட்ட கயவர்களை உடனடியாக கைது செய்யக்கோரி கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்செயலில் ஈடுபட்ட கயவர்களை கைது செய்ய தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக அப்பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தெரிவித்துள்ளனர். உலக தேவேந்திர கூட்டமைப்பு சார்பாக நேற்று திருச்சியில் 3வது உலக தேவேந்திர கூட்டமைப்பு கலந்தாய்வு கூட்டம் மற்றும் வர்த்தக வியாபார அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நேற்று வெகு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இக்கூட்டத்திற்கு அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களும் கலந்து கொண்டு கூட்டத்தினை சிறப்பித்துள்ளனர்.
மேலும் இக்கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்தீர்மானங்களில் 15% இடஒதுக்கீடுடன் கூடிய பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களின் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுக்க தேவையான முயற்சிகளை எடுக்கவும், கடந்த 70 ஆண்டுகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை SC பட்டியலில் வைத்ததன் விளைவாக உண்டான உளவியல் ரீதியான அந்த தாழ்த்தப்பட்டவனாக எம் மக்களை அழைத்ததன் விளைவாக உண்டாகக்கூடிய அந்த மனநிலையை மாற்ற அரசு எங்களுக்கு 1000 கோடியில் தனி வாரியம் ஒன்றை அமைக்க வேண்டும் எனவும், பொருளாதார மேம்பாடும் அடையும் நோக்கில் உலக தேவேந்திர பெடரேஷன் சார்பாக வணிக ஸ்டோர்களை அமைக்கப்படுவது என்றும், தேவேந்திரர்களின் தொலைந்து போன வரலாறு மற்றும் கலாச்சாரங்களை தேடி கண்டுபிடித்து நமக்குரிய வரலாற்று ஆவணங்களை அரசுக்கு சமர்ப்பிப்பது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முதுகுளத்தூர் அருகில் உள்ள மேட்டுப்பட்டி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள BELC தொடக்கப்பள்ளிக்கு நீதிபதி அருமைநாயகம் மற்றும் அவரது குடும்பத்தினர் சுமார் 2 லட்சம் மதிப்புள்ள கழிவறை கட்டி கொடுத்துள்ளனர். இச்சேவைக்கு அப்பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அருமை நாயகம் அவர்களின் குடும்பத்தினரை நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.